ஹாய், இது வரலட்சுமி விரதம் அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். நான் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி காலையில் மணி 3 மணிக்கே எழுந்துட்டேன். நான் வந்து படுக்க போனதே மணி 12 தான் ஆயிடுச்சு. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தூங்க போடுறதுக்கு. ஆனால் சாமிக்கு அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த டைம்லேயே சாமியை உள்ளே அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நைட்டே வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டேன். நைட்டே பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு ப்ளவுஸ் பிட்டு வளையல் போட்டு எல்லாமே வச்சுட்டு போயாச்சு. வந்து அம்மனுக்கு பிரம்ம முகூர்த்த விளக்குல அந்த தாலிக்கை இருக்கும்ல, அது மட்டும் நான் குளிச்சுட்டு வந்து கட்டி விட்டுட்டேன். வெளியில் வந்து கொஞ்சம் டைம் ஆனால் தான் வெளியில் போய் வாசல் கூட்ட முடியும். அதனால தான் உள் வேலையை மட்டும் முடிச்சுட்டு நான் வந்து மாவுலேயே வந்து கோலம்லாம் போட்டுட்டு அரிசி மாவில் வெளியில் கோலம் போடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். வரலட்சுமி விரதன்றதுனால நல்லா மங்களகரமாக கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் எழுந்த பிறகு தான் நானே வந்தேன். ஏன்னா கொஞ்சம் பயம் எனக்கு நைட்டில் வெளியில் வர்றதுக்கு. மணி ஒரு 4:30 ஆயிடுச்சு நான் வெளியில் வரும்போது. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஒரு சின்னதாக ஒரு படிக்கோலம் மாதிரி போட்டிருக்கேன். எனக்கு வந்து இந்த மாதிரி கோலம் பிடிச்சி வாசலில் போகிறது ரொம்ப நல்லாவே இருக்கும். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் மேலே வந்து எங்கள் வீட்டு மேலே வந்து வேலை நடந்துகிட்ருக்கு, மேலே வீடு கட்டிகிட்ருக்கோம். அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. வெளியில் இந்த வாசலில் இந்த மாதிரி தான் கோலம் போட்டிருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லோட்டஸ் மாதிரி போட்டிருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஆனால் என்ன ஒரு இதுனா, எப்பவுமே எங்கள் முனீஸ்வரர் இங்கே இருப்பார். ஆனால் இந்த வாட்டி நாங்கள் மொட்டை மாடியில் எடுத்துகிட்டு போய் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் அதில் எனக்கு உடன்பாடே கிடையாது. எப்போவுமே நான் அவரை பார்த்துட்டு தான் வெளியில் போவேன், பார்த்துட்டு தான் உள்ளே வருவேன். ஆனால் வெளியில் போய் வச்சது எனக்கு ஒரு மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு அம்மனை கும்பிடும்போது கூட அவர் இது கிடையாது, அவர் மனசில் நினச்சிட்டு தான் அம்மனை கும்பிட்டேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இதுக்கப்புறமேட்டு அம்மனை வந்து அழைச்சிட்டு வந்துடலாம் வெளியில் கூப்பிட்டு போயிட்டு. நான் பார்த்தீங்கன்னா மணி 5:30 மணிக்கெலாம் வந்து அம்மனை வந்து உள்ளே, அம்மா வந்து உள்ளே கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். சிம்பிளாக தான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி கொஞ்சம் ப்ளவுஸ் பீட்டு அப்புறம் வளையல் அந்த மாதிரிலாம் வச்சு பண்ணிவிட்டு சாமியை வந்து உள்ளே தீபாராதனை பண்ணி கையில் பூ இருந்துச்சு, அதை அம்மா மேலே போட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லி அம்மாவை நான் கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் நின்று நிதானமாக பொறுமையாக கும்பிட்டேன். ஏன்னா காலையில் எழுந்து நிறைய டைம் இருக்குது நம்மளுக்கு, அதனால நின்று பொறுமையாக கும்பிட்டேன். நான் வந்து இதுக்கு முந்தின வாட்டி பண்ணும்போது 6 மணி போல் தான் அம்மாவை கூப்பிட்டுட்டு வந்தேன். நான் சொல்கிறது சாயங்காலம் 6 மணிக்கு போல் தான் கூப்பிட்டு வந்தேன். ஆனால் அதில் என்னமோ எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த வாட்டி பண்ணும்போது திருப்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அவங்கள உள்ளே கூப்பிட்டுட்டு வந்தது ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. என்னோடய சக்திக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து தாம்பூலம் ரெடி பண்ணியிருக்கேன். 2 வளையல், ஒரு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, தாலி சரடு, அதுக்கப்புறம் வந்து பேண்டு தாங்க வாங்கினேன். அவ்வளோதான் என்னால் வாங்க முடிஞ்சிச்சு. அதனால் எல்லாருக்குமே ரிட்டன் கிஃப்ட் மாதிரி ஒரு பேண்டு மட்டும் தான் வாங்கினேன். மணி 6 மணிக்கு மேலே இது பார்த்தீங்க அப்படின்னா நான் 6 மணிக்கு விளக்கேற்றலான்னு பார்க்கும்போது தான் இவங்க வந்து எங்கள் வீட்டாண்ட வந்து டைல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்னேன்ல காலையில் நான் வந்து சாமி இல்லாத ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன்னு.
அவர் அழகாக வந்து அந்த இடத்துல உக்காந்துட்டாரு. ரொம்ப வந்து எனக்கு வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. ஐயோ அவர் இல்லாமல் நான் கும்பிடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் வந்து என் கூடயே இருக்கிற மாதிரி அன்றைக்கி வந்து அப்படி அழகாக வந்து உக்காந்தாரு. முன்ன இருந்தோட நல்லா அழகாக, நல்லா எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, சொல்ல வார்த்தையே இல்லை எனக்கு. எனக்கு வந்து நான் அவர் அங்கேருந்து தூக்கும் போதே நான் வந்து எப்பா நீ எப்படியாவது கீழே வந்து உக்காந்துடணும் அப்படின்னு நான் வேண்டி தான் அமிச்சேனே. அதே மாதிரி அவர் வந்து கீழே உக்காந்துட்டாரு. எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் எனக்கு அவர் இருந்தால் ரொம்ப பிடிக்கும், அதனால தான். அதுக்கப்புறமேட்டு வரலட்சுமி அம்மனை எல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். நான் அதிகமாக வீடியோ என்னால் எடுக்க முடியல. அப்புறம் வந்து இதுக்கப்புறமேட்டு 3 நாள் கழித்து நம்ம வந்து சாமியை வந்து சாமிக்கு வந்து புனர் பூஜை பண்ணுவோம்ல, அதையும் சேர்த்து இந்த வீடியோலேயே இன்க்ளூடு பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் அதிகமாக என்னால் வீடியோவே எடுக்க முடியல. ஏன்னா நான் கும்பிட்டதே மணி 8 ஆயிடுச்சு. வெளியில் வேலை இருந்திருக்கிறதுனால யாருமே வந்து உள்ளே டக்குன்னு வர முடியல. அந்த டைல்ஸ் எல்லாம் எடுத்து அதுலேயும் வந்து ஒரு டைல்ஸ் வந்து உடஞ்சே போயிடுச்சு. இப்போ அம்மா வந்து நல்லபடியாக நல்லா உட்கார வச்சு அம்மாவை அழகாக திருப்தியாக அவங்கள வந்து இப்போ வழி அமைச்சு வைக்கணும். அடுத்த வருஷம் வந்து நல்லபடியாக எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் வேண்டி அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அம்மா மேலே போட்டிருக்க நகை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அவுத்து அதுக்கப்புறமேட்டு கலசத்தை எடுத்து நம்ம தண்ணியாக இருந்தால் வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு, அரிசியாக இருந்தோம் அப்படின்னா சக்கரை பொங்கல் அந்த மாதிரி எதாவது பண்ணுறதுக்கோசம் வச்சுக்கலாம். எனக்கு வந்து இது வந்து மூணாவது வருஷம். ஏன்னா நடுவில் ஒரு வருஷம் என்னால் பண்ண முடியல. இது வந்து 3வது வருஷம். நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் தான் நான் சாரீ கட்டி அம்மாவை உட்கார வச்சது. இந்த சாரீ கூட பார்த்திங்கன்னா வாங்குறதுக்கு கையில் சுத்தமாக காசு கிடையாது. அதுக்கப்புறமேட்டு எப்படியோ அரேஞ்ச் ஆகிடுச்சு. நான் கூட அப்போ கூட என்ன நினச்சேன்னா, எனக்கு கல்யாண நாள் வருது, அந்த டைமில் எடுத்து கட்டிப்போம் அப்படி சொல்லி வாங்கிப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வாங்கிட்டேன். எனக்கு அம்மாவே வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல்லாம் வருது எனக்கு கல்யாண நாள் அன்றைக்கி கட்டும் போது. நல்லா இருந்துச்சு. அதுவும் ஒரு சந்தோஷம் தானே நம்மளுக்கு எல்லாருக்குமே. நம்ம அம்மனோட சாரீ கட்டும் போது பார்த்திங்க அப்படின்னா 2 அம்மா இருக்காங்கல்ல, இந்த அம்மா எப்பவுமே எங்கள் வீட்டில் தான் இருப்பாங்க. எனக்கு பிடிச்ச அம்மா. எதாக இருந்தாலுமே அந்த அம்மாக்கிட்டேயும் போய் பேசுவேன் நான். சாமிக்கிட்ட பேசலாம், தப்பு ஒன்றும் இல்லைல்ல. மனசில் இருக்கிற குறையெல்லாம் நான் சொல்லுவேன். அதே மாதிரி திருப்தியாகவும் இருக்கும் நம்மளுக்கு. அதனால தான் இந்த அம்மாவுக்கு வந்து நம்ம அலங்காரம்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எப்போவுமே நம்ம வீட்டில் வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி செயினெல்லாம் போட்டு விட்டு எப்போவுமே நம்ம வீட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து அப்படியே வச்சுட்டேன் நான். இதுக்கப்புறம் நான் எப்போ இந்த கலசத்துக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து எடுப்பேன் அப்படின்னா, இப்போ நவராத்திரி வருது இல்லையா, அந்த டைமில் வந்து அதெல்லாம் எடுத்துகிட்டு திருப்பி அம்மாவை உட்கார வச்சுட்டு அந்த 9 நாளாக அம்மாவுக்கு வந்து பூஜை பண்ணுவேன். ரொம்ப 3 நாள் வந்து அம்மா வந்து லக்ஷ்மியாகவும், 3 நாள் வந்து சரஸ்வதியாகவும், 3 நாள் வந்து துர்க்கையாகவும் வந்து அம்மாவை உட்கார வச்சு வழிபடுவோம். ஆனால் உங்களுக்கெல்லாம் ஒன்று தெரியுமா, வாங்கும்போது அந்த ஃபேஸ் வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. என்னமோ எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அது எப்படி சொல்லி எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆனால் அம்மாக்கிட்ட நான் பேச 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 அவங்க இல்லைன்னா எனக்கு வேறு முகமே வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஃபீல் வந்துடுச்சு. அந்த அளவுக்கு அவங்க வந்து இருக்காங்க அந்த கலசத்துக்குள்ளே. என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிறாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம் அந்த கலசம் வந்து அம்மா வீட்டில் வச்சுக்கிறது. உங்கள் வீட்டிலலாம் யார் வீட்டில் இந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.